வணக்கம் மக்களே. இங்கிலாந்துக்கு எதிராக நாலாவது டெஸ்ட்ல இந்திய அணி அபாரமா வின் பண்ணிட்டாங்க. அடுத்து அஞ்சாவது டெஸ்ட் அடுத்த மாசம் ஏழாம் தேதி தர்மசாலா மைதானத்துல நடக்க போகுது. இந்த ஆட்டத்துல ashwin பெருமைப்படுத்துற மாதிரி ஒரு விஷயத்த rohit sharma செய்யலாம் அப்படின்னு இருக்காரா. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா, அஞ்சாவது டெஸ்ட்ல ashwin கேப்டனா போடலாம் அப்படின்னு ஒரு முடிவுல இருக்காராம். இதை பத்தின டிஸ்கஷன்ல ரோஹித் மற்றும் பிசிசிஐ குழு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. எதுக்காக இந்த திடீர் முடிவு அப்படின்னு பார்த்தோம்னா, இது ashwinுக்கு நூறாவது டெஸ்ட் மேட்ச் அப்படின்றதுனால தானா. ஏற்கனவே ashwin டெஸ்ட் மேட்ச்ல ஐநூறு விக்கெட்களை கடந்து சாதனை படைச்சிருக்காரு. இப்போ தன்னோட நூறாவது டெஸ்ட தர்மசாலா மைதானத்துல ஆட போறாரு ashwin. அதை செலிப்ரேட் பண்ற விதமா ashwinுக்கு கேப்டன் பதவி கொடுக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு rohit sharma வந்திருக்காரா. அனில் கும்ப்ளே போன்ற ஜாம்பவான்கள் கூட டெஸ்ட்ல ashwin கேப்டனா போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ashwin இந்த டெஸ்ட் மேட்ச்ல கேப்டனா தொடர்வாரா? தன்னோட நூறாவது டெஸ்ட்ல ashwin என்னென்ன மாயாஜாலங்கள் நிகழ்த்த போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.